ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். குழந்தையே, நீ தூங்கும் இரவு முழுவதும் நான் உன் அருகில் அமர்ந்து உனக்கு நிம்மதியான தூக்கத்தை அளிப்பேன். கவலைகளை மறந்து அமைதியாக தூங்கு. மலரும் காலை பொழுது உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கும். வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயல் கொண்டது. உதயம் என்பதிலே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்ப போகும் நேரம் வந்துவிட்டது. பறவைகளெல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அந்த பறவை போல இரவெல்லாம் நிம்மதியில்லாமல், உறக்கமில்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாய் விடியப் போகிறது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். குழந்தையே, இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளே இருக்கின்றேன். உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லோரும் இருந்து யாரும் இல்லாதது போலவும் உணர்கிறாய். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உன் மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கையை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. இது திடமான சிந்தனையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த கஷ்டத்திலும் நீ நம்பிக்கை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டு இருக்கும் என் லீலைகளை உணர்வாய். உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாப்பேன். குழந்தையே, தைரியத்தை இழக்காதே. உன் மனதில் எந்தவித கவலையும் வேண்டாம். இப்போது நீ நிம்மதியாக நித்திரைக்கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உன் கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.